ஹலோ நண்பர்களே, நம்ம இன்னைக்கு மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் வலக்கடையிலேருந்து நான் உங்கள் அப்பாஸ். நம்ம தொடர்ந்து நிறைய வலை வீடியோ, தார்பாய் வீடியோ, பச்சை வலை வீடியோ இந்த மாதிரி ஐட்டமாக போட்டு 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 மக்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, ப்ரோ நரம்பு தூண்டி ஸ்பைட்ரு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நரம்பு செட்டு பால் செட்லாம் இருக்கே ப்ரோ, அதெல்லாம் உங்ககிட்ட இல்லையான்னு கேட்குறாங்க. இருக்குது, பட் ஆனால் அதெல்லாம் அதை நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணி நம்மக்கிட்ட இருந்து எப்படி வாங்குவீங்கன்ற ஒரு குழப்பத்திலே இருந்தோம். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சிங்கிள் பீஸ் கேட்டால் கூட நம்ம அதை வந்து கொரியர் அனுப்பி விடலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 16 முள் உள்ள ஸ்பைடர் செட்டு தான் பார்க்க போகிறோம். ஒரு முள் இல்லை, ரெண்டு முள் இல்லை, 16 முள் இருக்கும். ஒன் சைடு 8, இன்னொரு சைடு 8. இதுலேயுமே நம்ம வந்து சின்ன முள்ளுலேருந்து பெரிய முள் வரைக்கும் நம்ம கையாலே ரெடிமேடாக கையாலே இது ஹேண்ட்மேடாக பண்ணியிருக்கோம். சரிங்களா? இது வந்து முழுக்க முழுக்க நம்மளே பண்ணுறது தான். இது வந்து இதில் வந்து ஒன்று ஒன்றுலேயே ஒரு நம்பர் போட்டிருக்கோம். 13ன்னு போட்டிருக்கா. 13ங்கிறது இந்த முள்ளோட சைஸு. 13ங்கிறது கொஞ்சம் பெரிய சைஸ் முள். சேம் டைம் இந்த அந்த அதில் 12ன்னு போட்டிருக்கு. 12ங்கிறது இந்த முள்ளை விட இந்த முள் கொஞ்சம் சின்னது. மற்றபடி நம்ம பால் செட்டு, ஸ்பைடரோட அளவு, இந்த ஸ்ப்ரிங்கோட அளவு எல்லாமே ஒன்று தான். 12, 12க்கு அடுத்து 11, 11க்கு அடுத்து 10. இந்த மாதிரி 4 சைஸ் என்கிட்ட இருக்குது. 10ங்கிறது இருக்கிறதுலே சின்ன சின்ன முள்ளாக இருக்குது. நல்ல முள்ளாக நம்ம நல்லா சின்ன முள் தான், அந்த வளைஞ்சு இருக்கும் பார்த்தீங்களா, ஓட்டை உள்ள முள், நல்லா சிலுக்குல அந்த முள்ளு சூப்பராக இருக்கும். 10, 11, 12, 13, இந்த மாதிரி 4 சைஸ் இருக்குது. இது போக உங்களுக்கு எம்டியாக ஃபீடர் மட்டும் வேணும்னாலும் ஃபீடர் கூட நம்மக்கிட்ட எம்டி ஃபீடர் கூட இருக்குது. இது நீங்களே ஃபில் பண்ணிக்கலாம். நீங்கள் எத்தனை முள் இருக்கோ உங்ககிட்ட அதை வச்சு நீங்கள் ஃபில் பண்ணி ஜஸ்ட்டு நீங்களே மாவு இந்த மாதிரி ஒரு ஃபுட்டு வச்சு நீங்களே இறக்கிக்கலாம். வித்து திருகாணி அந்த ஸ்ப்ரிங்கோடு வந்துடும். இது இல்லைன்னா காட்டி நான் என்ன பண்ணுவோம், நிறைய இந்த இது வந்து நரம்பு வந்து அந்துரும், இல்லைன்னா மீன் வந்து பின்னிக்கணும் ஒரு ஒரு இடத்துல. இது இருக்கனால நல்லா உங்களுக்கு ஸ்பின் ஆகிக்கிறோம். இந்த மாதிரி ஃபீடர் வேணாலும் நம்மக்கிட்ட தனியாக வெறும் ஃபீடர் மட்டும் கூட வாங்கிக்கலாம். 40 ரூபா டு 50 ரூபா அந்த மாதிரி ஒரு பீஸ் சைஸ்க்கு ஏற்றாப்புல வரும். இந்த ஸ்பைடர் பால் செட் எல்லாமே உங்களுக்கு வந்து வெறும் 150 ரூபா தான். 16 முள் போட்ட செட்டு வந்து ஸ்பைடர் செட்டு 150 ரூபா தான் வரும். நான் உன்னை பிரித்து காட்டுறேன் பாருங்கள். மாதிரி உண்மையிலே அப்படியே ஸ்பைடர் மாதிரியே இருக்குது. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுதான் அந்த ஸ்பைடர் பால் செட்டு. முள்ளெல்லாம் தனித்தனியாக எடுத்துகிட்டு இதோட லென்த்தை காட்டுறேன் பாருங்கள் நீங்களே. முள் ஒன்று ஒன்று நல்லா பின்னிக்கிறது. நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. ஒன்று ஒன்றுலையுமே செப்பரேட்டாக 8 8 முள்.
தெரியுதுங்களா அந்த முள்? இதுதான் அந்த ஸ்பைடரோட முள். இதில் 8 முள் இருக்குங்களா? நடுவில் ஸ்ப்ரிங் இருக்குதா? இதில் 8 முள். இதுதான் வந்து தலைப்பகுதி, இப்படி வரும். இது நடு சைடு, இது அடிப்பகுதி. இப்படி ஸ்ப்ரிங்கு மேலே இந்த மாதிரி வந்துடும். இப்படி தான் கிடக்கும் பால் செட்டு. இது வந்து சும்மா ஏனோ தானோன்னுலாம் கொடுக்கல. இது வந்து நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு நம்ம இந்த கம்பிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இழுவ கம்பிலாம் ஒரு 300 கிலோ 200 கிலோ தாங்குற மாதிரி அந்த இழுவ கம்பி. அந்த கம்பிலேயே 300 கிலோலாம் தாங்காது, 10 கிலோ வரைக்குமே இது தாராளமாக அடித்தா தாங்கும். அந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக கொடுக்கக்கூடிய நல்ல ஸ்ட்ராங்கான கம்பி. கட்டு கம்பிலாம் இல்லை, துருப்பிடிக்காது. ஸோ நீங்கள் அதில் நினச்சி பயப்பட வேணாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பைடர் செட்டு உங்களுக்கு வேணும்னா வெறும் 150 ரூபா தான். இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட நரம்பு வகைகளும் இருக்குது. நரம்பு வந்து இது சும்மா கொஞ்சம் கொஞ்சம் சாம்பிளுக்காக காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இது வந்து சும்மா எல்லாரும் அதிகமாக கேட்குறது இந்த மாதிரி நரம்பு தான். இதில் ஒரு கட்டே நம்மக்கிட்ட வெறும் 50 ரூபா தான், ஹோல்சேல் ப்ரைஸ் தான். இது வந்து 40ஆம் நம்பர். இதை விட 40க்கு அடுத்து 50 mm, 0.4, 0.5 அப்படின்னா என்னன்னா இந்த எம்எம் சைஸு. இது வந்து 0.440, இது 0.50, அடுத்ததாக வந்து 0.60 அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் அந்த நரம்பு வந்து கனமாக இருக்கும். இது வந்து வலைக்கு மட்டும் இல்லை, அணிக்கண்ணி, மொயக்கண்ணி, கண்ணி போடுறவங்க, தூண்டி போடுறவங்க எல்லாருமே இந்த நரம்பு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் அந்துட்டு போகாது, ரொம்பவும் மொட மொடன்னு இருக்காது, நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். பார்த்துக்கோங்க. எப்படி அதை இது முடிச்சு நீங்கள் போட்டிங்கனாலும் அதை கரெக்டாக அந்த முடிச்சு. இது வந்து 80 mm, 80 மட்டும் இல்லைங்க, 40லேருந்து 110 வரைக்கும் இருக்குது. இது வந்து 100, இது வந்து 100 mm அப்படின்னா நம்ம வந்து 0.10ல் 1 கரெக்டாக 1.00 1 mm சொல்லுவோம் அந்த சைஸு. இதை விட கொஞ்சம் இன்னும் பெருசாக அந்த கண்ணிலாம் போடுறவங்க 110 வாங்குவாங்க, 110. இதில் வந்து நீங்கள் என்ன சைஸ் எடுத்துக்கிட்டாலுமே ஒரு கண்டுன்றது கிட்டத்தட்ட 40லேருந்து 30 மீட்ரு கிட்டத்தட்ட. பெரிய சைஸ்லாம் 30 மீட்ரு இருக்கும், சின்ன சைஸில் 60 மீட்ரு இருக்கும். ஒரு கண்டே வெறும் 50 ரூபா தாங்க. வேணுங்கிறவங்க உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள்லாம் நம்ம எப்படி நம்ம கடையிலேருந்து பார்சல் அனுப்புறதுன்றது மாதிரி தான் கொஞ்சம் நல்லா யோசிச்சுட்டே இருந்தோம். இப்போ ஒன்றும் இல்லை, அதுவுமே நம்ம ST courier, professional courier, DTDC இந்த மாதிரி கொரியர் மூலியமாக அனுப்பிச்சிடலாம். எம்எஸ்எஸ்ல அனுப்பலைனாலும் சின்ன சின்ன பொருள் ஒன்று ஒன்று நீங்கள் கேட்குறீங்க, எனக்கு ப்ரோ எனக்கு இந்த எம்எம் சைஸில் நரம்புல தூண்டில் ஒன்றும், ஸ்பைடர் செட்டில் ஒரு 2 வேணும், ஒன்று வேணும்னு கேட்டிங்கன்னா கொரியரில் அனுப்பிச்சிருவோம். கொரியர் சார்ஜஸ் ஒரு 60 ரூபா டு 70 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். மற்றபடி இது நம்மக்கிட்ட இந்த ஸ்டாக் இது எப்பயுமே இருக்கும்.
ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு வீடியோ மூலியமாக இதை காட்டணும்னு நினச்சேன். இதோட விலை டிஸ்கிரிப்ஷனில் காட்டுறேன். மேலும் ஸ்க்ரீனில் இருக்க நம்பரில் நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம நம்பரை சேவ் பண்ணிக்கிங்க. சேவ் பண்ணிவிட்டு என்ன வேணுமோ முதல்ல வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் அட்ரஸ் எல்லாம் அனுப்புனதுக்கு அப்புறமா கால் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். பார்க்காம பாதியிலே நம்பர் எடுத்து கால் பண்ணிவிட்டு இது இருக்கா, இது என்ன விலை. நேற்றுலாம் ஒருத்தர் அப்படி தான், ப்ரோ வலை என்ன ப்ரோ, வலை என்ன ரேட்டு ப்ரோ, வலை கோழி வலையா, ஆட்டு வலையா, பச்சை நிழல் வலையா, மீன் பிடிக்கிற வலையா, எதுவுமே இல்லை ப்ரோ, எனக்கு வலை வேணும் ப்ரோ, வலை என்ன ரேட்டு ப்ரோ, கொஞ்சம் டீட்டெயிலாக தெளிவாகவே கேளுங்க. ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அப்புறம் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இந்த பொருள் உங்களுக்கு வேணும்னா இதை மட்டும் இல்லை, இதை அடுத்து இன்னும் சின்ன சின்ன பொருள்லாம் இனிமேல் நம்ம போடலான் இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை மேலூர் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை ஆதரிங்க. நன்றி.